ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக போட்டுட்ருக்க A to Z சேனல்லேருந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க வந்த வீடு இதுதாங்க. இந்த ரெண்டு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 620 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் விட்டு பண்ணுற வீடு தாங்க இது. இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs வருங்க. இது வந்து இப்போது ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட்டு 3 பெட்ரூம்ங்க, 2 பால்கனி வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அழகான எலிவேஷன் தாங்க. சிமெண்ட் ரோட்லாம் போட்டு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சு ஒரு பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ இது வந்து நம்ம கரெக்டாக இங்கே கெருகம்பாக்கம் கொளப்பாக்கம் இந்த ஏரியாவில் இருக்கோங்க. டிஎல்எஃப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸ்ல இந்த சைட் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டு கார்னருங்க. இந்த சைடு ஒரு ரோடு, இந்த சைட்லேயும் ரோடு இருக்குங்க. ஸோ ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தாங்க. பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு, PSBB school இருக்குது, பொன் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, என்ன இல்லை போரூரில் அந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவாக இருக்குங்க. ஒரு டாப் கிளாஸான ஒரு லொக்கேஷன், ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தான். தடிக்கு விழுந்தா ஸ்கூலுன்னுவாங்கல்ல, அது மாதிரி இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ப்ளே ஸ்கூல் கூட இருக்குங்க. ஸோ இதுதான். இது வந்து ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. 2 பால்கனி கொடுத்துருக்காங்க. இது என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு வுட் ஃபினிஷ் டெக்ஸ்சரில் கிராண்டியரான ஒரு மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இதுதான் கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல் வந்து ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு 3D டெக்ஸ்சரில் இருக்க டைல்ஸ் தாங்க லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. செட்பேக் வந்து உங்களுக்கு போகிறதுக்கு வழி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து செட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ செட்பேக் கொடுத்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கார்னரில் நிறைய பேர் செட்பேக் விட மாட்டாங்க, இவங்க செட்பேக் விட்டுருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து சம்பு, செப்டி டேங்க்கு, போர்வெல் எல்லாமே இருக்குது. இது வந்து 3 phase EB தாங்க. இது வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு எம்எஸ்ல சூப்பராகவே வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியில தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டீக் வுட்டில் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோரு. மெயின் டோர்லேருந்து உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஹால் இருக்குது. ரெண்டு ஜன்னல் இருக்குங்க. ஸோ நல்ல வெளிச்சம் காற்று சூப்பராகவே இருக்கும். இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் ஹாலோட சைஸ் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஹால் தான். பக்காவாக உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓப்பன் கிச்சனுங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட ஃபுல் சைஸ் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலோட சைஸு. ஹால்லேயே வந்து ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல வெளிச்சம் காற்றுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி இந்த கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியாவோட சைஸ் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ கிச்சன் பார்த்துட்டோம். ஹால் நல்ல ஒரு கிராண்டியரான ஹால் பார்த்தோம். டிவி யூனிட் இங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டுத்துக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டுக்கு உங்களுக்கு வந்து டோரும் நல்ல ஒரு பிவிசியில் உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் ரெஸ்ட் ரூமு. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது இந்த வீடு. இது வேணும்னா இந்தியன் வேணும்னா இந்தியன் போட்டு தருவாங்க, வெஸ்டர்ன் வேணும்னா வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் வச்சு கொடுத்துருவாங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இது கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோர் தான். இது ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் நல்ல ஒரு டோர் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட ஒரு பெட்ரூமில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்துட்டோம். நம்ம வந்து மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூமும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸுக்கெலாம் ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே மேலேயும் ஒரு லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் மொட்டை மாடிக்கு போகிற வழி. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சின்ன லாபி மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. இது வுட்டில் ஃபுல்லாகவே டோர் போட்டு ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் இதில் ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பால்கனிங்க.
ஸோ இதுதான் அந்த ரெண்டு பால்கனியில் ஒரு பால்கனி நம்ம பார்த்துட்டோம். இது வந்து நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது இந்த டிசைன் பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. உள்ளே வந்தோடனே இதுதான் பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சைஸ் தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 16 சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே யாருக்குமே வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸ் பெருசாகவே இருக்குங்க. இது வந்து பால்கனியோட ஒரு டோருங்க. திறந்து போனீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தாங்க. கார்னர்ன்றதுனால இந்த பால்கனியோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸான பால்கனி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு சின்ன ஒரு செட் பேக் மாதிரி இங்கே ஒரு பால்கனி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன கிட்ஸி ஸ்கூலு இது இருக்குது பாருங்கள். இதுதாங்க இந்த ஸ்கூலு. இது ரொம்ப ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தான். இந்த மாதிரி பால்கனி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஏன்னா வந்து நல்ல ஸ்பேஷியஸாக ஒரு 9க்கு 9 சைஸில் ஒரு பால்கனினால நீங்களே யோசிச்சு பார்த்துங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பெட்ரூம் பார்த்தோம். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். இதில் வந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சம் காத்துக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. டாய்லெட்டோட டோரும் பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது நல்லா இன்னும் லென்த்தியான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணுவாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4.5க்கு ஒரு 9ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க பார்க்குறோம். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். வாங்க மொட்டை மாடி போயிட்டு மொட்டை மாடியும் பார்த்துருவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுருக்கீங்க மொட்டை மாடி பார்க்கணுன்ட்டு. ஒரு சில இடத்துல மொட்டை மாடி லாக் பண்ணியிருக்காங்க. இதில் நல்ல வேளை லாக் பண்ணல.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டு. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் டைலு, அனூஜிலேருந்து உங்களுக்கு வந்து கூலிங் டைல் தான் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. ஸோ பிஎஸ்பிபி ஸ்கூல் வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. அதை பார்க்குறீங்களா? அதுதான் பிஎஸ்பிபி ஸ்கூலு. ஸோ நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் தாங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி.